أما بعد، عن عائشة رضي الله تعالى عنها قالت: أمر رسول الله صلى الله عليه وسلم بقتل الطفلين طفيتين فإنه يلتمس البصر ويصيب الحمل. أقال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول من كريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, பாம்பு பல்லி போன்றவற்றை அடித்து கொல்லுதல் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். பாம்பை பொறுத்த விதமாக பார்க்கும் பொழுது இரண்டு விதமான விஷயங்கள் இருக்கின்றது. அது ஒரு கொடிய விஷமுள்ள ஜந்துகளாக நாம் காண காண முடிகின்றது. அது எந்த நேரத்திலேயும் யாரையும் தீண்டக்கூடிய என்று இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய விஷயத்தின் இருக்கின்றது. இதுகளையெல்லாம் நாம் கொல்ல வேண்டும் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு சில விஷயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். வீட்டுக்குள் வரக்கூடிய பாம்புகளுக்கு தடை விதித்தார்கள் மதீனா நகரத்தில் இருக்கும் பொழுது. ஏன் அப்படி இந்த விஷயங்கள் அங்கே இருந்து தடை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, வீட்டு வீடுகளுக்குள் நல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஜின்கள் இருக்கின்றது, அது வீடுகளுக்குள் வரவும் செய்யும் என்பதால் அதை என்ன செஞ்சிருங்க, நீங்க வந்துச்சுன்னா பத்தி விடுங்க, அடிக்காதீங்க. அதுக்கு மீறி அது மூன்று தினங்கள் பாருங்கள், அது போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதுக்கு பின்னாலும் அது வந்தால் அதை அழித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா மூன்று தினங்கள் பாருங்க, அது ஜின்னாக இருக்கலாம், அது போயிடுச்சு அப்படின்னா நாலாவது தினம் போகல, நாலாவது தினமும் அது இருக்குது அப்படின்னா அப்ப அடிச்சு கொள்ளுங்க, ஏன்னா அது சைத்தானாக இருக்கும், அதை பாம்பு நீங்க பார்க்காதீங்க, அடிச்சிருங்க அப்படின்னா. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதுகில் இரண்டு வெள்ளி கோடுகள் உள்ள என்னும் பாம்பை கொல்லுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. இது அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு வகை நச்சு பாம்புகளில் உள்ளது. ஏனெனில் அது கண் பார்வையை பறித்துவிடும், கர்ப்பத்தை கடைத்துவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதனால என்ன செய்யுங்க, அதை கொல்லுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது விரியன் என்று சொல்லக்கூடிய வகைகளில் வரக்கூடிய பாம்புகள் எல்லாம் அனைத்தும் நமக்கு தொந்தரவுகள், தொல்லைகள் தரக்கூடியது, மனிதனுக்கு தீங்கு வலிக்கு விளைவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. கண்ணாடி விரியன், கட்டு விரியன், அதே போல இந்த விரியனாக இருக்கக்கூடியது அனைத்துமே மனிதனிற்கு தொந்தரவுகள், தொல்லைகள் தரக்கூடியது. அதை அழித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மார்க்கம் சொல்லக்கூடியது. நல்ல பாம்பு என்பதாக அது ஒன்றுக்கு மட்டும்தான் நல்ல பாம்புன்னு வச்சிருக்காங்க. கருநாகம், நல்ல பாம்பு, இந்த இதில் ஐட்டங்கள் எல்லாமே வந்து விஷஜந்துக்கள் உள்ளது. மனிதனை கொத்தினால் தீங்குகள் ஏற்படக்கூடியது. பள்ளி என்பது பார்க்கக்கூடிய சமயங்களில் இந்த சுவற்றுகளில் சுற்றி திரியக்கூடியதாக இருக்கு. இந்த இதனால மனிதனுக்கு அது முழுமையான விஷமுடைய ஒரு ஜன்னம் உயிரினம், முழுமையான விஷம், உடல் முழுவதும் விஷமாக இருக்கக்கூடியது. இது சிறிய ஒரு விலங்கினமாக இருந்தாலும் அது கடிக்கக்கூடியதோ இது செய்யறதுதான் கிடையாது. ஆனால் அது உடல் முழுவதும் விஷமாக இருக்கிறது. மனிதன் உண்ணக்கூடிய உணவுகளையும் பானங்களையும் அது தவறிவிடக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதனால் மனிதனுக்கு முழுமையான ஆபத்துகள் ஏற்படுகின்றது. எந்த அளவிற்கு ஆபத்துகள் ஏற்படுகின்றது, மரணத்தின் அளவிற்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டால் நீங்கள் கொல்லுங்கள் என்பதாக கட்டளையிட்டார்கள். இன்னும் ஒரு படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல போய் சொன்னாங்க. உம்மு ஷரீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பள்ளிகளை அடித்து கொல்லுமாறு எனக்கு உத்தரவிட்டார்கள். இந்த ஹதீஸ்கள் இப்படி சொல்லியிருந்தாலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்களில் மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி விவரித்து சொல்கின்றார்கள்.
ஒரே அடியில் நீங்கள் அடியுங்கள். அந்த பள்ளியும் கூட என்ன செய்யுங்க, ஒரே அடியில அடித்துக் கொள்ளுங்க. ஒரு அடியில் அடித்துக் கொண்டால் அவருக்கு நூறு நன்மைகள் எழுதப்படும். இரண்டாவது அடியில் அடித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு அதை விட சற்று கூடுதலான நன்மைகள் கிடைக்கும், குறைவான நன்மைகள் கிடைக்கும். ஒரு அடியில் அடிக்கும் பொழுது நூறு நன்மை கிடைக்கிறது. இரண்டு அடியில் அடித்தால் அதை விட கம்மியான நன்மைகள் கிடைக்கும். மூன்று அடியில் அடித்தால் அதை விட கம்மியான நன்மைகள் கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. அப்ப ஒரே அடியில் அடிக்க வேண்டும். இந்த பள்ளியினால் ஏற்படக்கூடியது நன்மைகள் என்பது கிடையாது, தீங்குகளால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால் அதை கொள்ளுங்கள் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அது விளைந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக நம்ம ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.